ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கேமராவில் வீடியோ எடுக்கிறோம். ஸோ ரொம்ப நாள் கழித்து கேமராவில் வீடியோ எடுக்கிறோம். ஸோ மைக் மாட்டியிருக்கேன், மைக்லேயே ரெக்கார்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வருது அப்படிங்கிறது தெரில. இன்றைக்கி என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பின்னாடி வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்கா. அவள் ராத்திரி ஃபுல்லாக என்னை தூங்கவே விடலை, அழுதுகிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, எஸ் இருங்க காமிக்கிறேன். ஸோ பின்னாடி வீட்டுக்கு தான் போகிறோம். ஸோ அவள் பேர் என்ன அப்படின்னா, அவள் பேர் வந்து லூனா. நிலாவோட பேர் வச்சுருக்காங்க. லூனாங்கிற பேரை கேட்டோன்னே அவள் குதிக்கிற குதியை பாருங்க. லூனா, ஹேய் லூனா, என்ன லூனா எப்படி இருக்க? ஆ இப்போ தான் என்னைய வந்து இவ நேரில் பார்க்குறா. இப்போ குலைக்காத குலைக்காத. ஸோ இவ தான் லூனா. லூனா லூனா, என்ன லூனா, என்ன என்ன லூனா சொல்லு லூனா. இங்க வா LUNA. LUNA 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 பயப்படுறா. சரி, ராத்திரி ஃபுல்லாக அழுதியில. லூனா இங்கே பாரு, இங்கே பாரு LUNA LUNA LUNA, உன்னே ஏ உன்னே தானே கூப்பிட்றேன், எங்கிட்ட திரும்பி பார்த்துக்கு இருக்க? இங்கே வா LUNA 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 LUNA. Hi, கரெக்டாக திரும்பி பார்க்குறா. யார் வரா? நான் தான் கூப்பிட்டேன், இங்கே வா லூனா. ஏ என்ன மாடியிலேருந்து பார்க்கும் போது கத்தலை இல்லை நீனு? இப்போ ஏன் கத்துற சொல்லு? ஒய் ஒய் கத்துற சொல்லு, ஏன் கத்துற, ஏன் கத்துற, ஏன் கத்துற? இந்த நாய் வளர்க்குற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நாயை நாயின்னு சொல்ல மாட்டாங்க, குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் அப்படின்னு தான் சொல்லி வளர்ப்பாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷனில் வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த லூனாவோட கதையை பார்த்தீங்கன்னா, இதை இது வந்து ஒரு தெருநாய் தான். அதை வந்து குட்டியிலே தூக்கிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த லூனா வந்து ரொம்ப குலைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு நாய் மட்டும் செல்லமாக வளர்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பல பேர் இப்படி தான் இருக்காங்க. காவலுக்குரிய நாய் வந்து இப்போ அதிகமாக வந்து நிறைய பேர் வளர்க்குறது கிடையாது. வீட்டு நாய் அதை வந்து வெளியில் விட்டோம்னா ஒரு நாள் கூட அது வந்து பொழைக்காது அந்த நாய் வந்து. ஸோ அப்படி வந்து LUNA வந்து வீட்டிலே வளர்த்த நாய், அது கூடவே சேர்த்து வேற ஒரு ப்ரீட் நாயும் வளர்த்துருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளே பயங்கர சண்டை, டிஷும் டிஷும் பயங்கரமாக போயிருக்கு. ஸோ அதனால வந்து இங்கே வந்து பின்னாடி வீட்டில் கட்டி போட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த LUNA வந்து ஒரு ஒன்றரை வயசு தான் ஆகுது. ராத்திரி ஃபுல்லாக ஒரே அழுகை, என்னைய தனியாக கட்டி போட்டீங்க, என்னைய தனியாக கட்டி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊழட்டிக்கிட்டே இருந்துச்சு. காலையில் வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சுது எல்லாத்தையும், அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையுமே வந்து. அவங்களாலையுமே அந்த நாயை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த நாயை வந்து காவல் நாயாக மாற்றணும் அப்படின்னு ஒன்றரை வயசுக்கு அப்புறம் பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணி இங்கே கொண்டு வந்து கட்டி போட்டிருக்காங்க. ஸோ இது இன்னும் எத்தனை நாள் இங்கே இருக்கும், எத்தனை நாள் என் தூக்கத்தை கெடுக்கும் அப்படிங்கிறது முத தெரியல. ஏன் தூக்கத்தை கெடுக்கும்னா என்னால் யூடியூப் ரெக்கார்ட் பண்ண முடியல, வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல, ஒரு நார்மல் யூடியூப் கண்டென்ட்டை உட்காந்து ரெக்கார்டு கூட பண்ண முடியல. இந்த இன்னும் கூட கத்திக்கிட்டு தான் இருக்குது. ஸோ வந்து இப்படி நாயை வந்து அளவுக்கு கடந்த பாசம் வச்சு வளர்க்கும் போத அதை ஃபஸ்ட்டு வந்து அபேண்டன், அதாவது தெருவில் விடுறதோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கு தூக்கி கொடுக்குறதோ கூடவே கூடாது. கடைசி வரைக்கும் அந்த நாயை வந்து, நாய் இல்லை LUNA LUNA வந்து நம்மளே பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். அதாவது வளர்க்குறவங்களே வந்து அதை வந்து பத்திரமா வச்சுக்கணும். அப்படி வைக்கலை அப்படின்னா அது வந்து ரொம்ப பாசத்துக்காக ஏங்கி போயிடும். ஏன்னா அதை வந்து குடும்பத்தில் ஒரு உறுப்பி உறுப்பினராக தான் சொல்லி வளர்க்குறாங்க. இது வந்து உங்கள் அண்ணன், இது உங்கள் அப்பா, இது உங்கள் தம்பி, சித்தப்பா, பெரியம்மான்னு நம்ம உறவு முறைகள் சொல்லி தான் அந்த நாயை வந்து வளர்க்குறா வளர்க்குறனால. ஏன்னா நாய் நான் நாய் வளர்த்தது கிடையாது, அதனால நான் நாய் நாயை வந்து நாயின்னு தான் சொல்லுவேன். ஸோ அப்படி ரொம்ப பாசம் பாசமாக வளர்த்த இந்த LUNA வந்து இப்போ வேறு ஒரு வீட்டுக்கு போக போகுது, வேறு ஒரு தோட்டத்துக்கு போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீ LUNA வந்து ஒரு வீலாக எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன்.